அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் உரையாடி கொண்டு வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான கேள்வியை ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம். சார் வணக்கம் சார். ஆஹ் சார், பொதுவாக இந்த ஆடி மாதம் வந்தாலே கணவன் மனைவியை பிரித்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்கு சார். அதனாலேயே ஆடி மாத கல்யாணங்களை தவிர்த்துடுறாங்க. அதுக்கு உண்டான விளக்கங்கள் என்னன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
ஆடிங்கிறது ஒரு அசுரனோட பேர். அசுரனோட பேர் தான் ஆடி.
ஓகே.
என்ன பண்ணால், ஒரு தடவை கைலாயத்தில் சிவனுக்கு பார்வதிக்கு ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம்.
ம்
ஒரு அவங்களுக்குள்ள வந்து பார்வதி வெளியே போயிட்டா, வெளியே போயிட்டான்னு இல்லை, ஒரு தனியாக உட்காந்துருந்தா.
ம்
அப்போ அவர் வந்து சிவபெருமானுக்கு வந்து ரொம்ப வருத்தம், இப்படி பார்வதி தனியாக உட்காந்துருக்காளே சொல்லிட்டு ஒரு தனிமையில் அவர் வாடினார். இவருடைய தனிமையோட வாட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆடிங்கிற அசுரன் அசுரன் என்ன பண்ணான், அதாவது பாம்பு உருவம் பாம்பு உருவம் எடுத்து உள்ளே வந்தான். அந்த ரூமுக்குள்ளே அவர் எங்கே சிவன் இருக்காரோ அதுக்குள்ளே வந்தான். ஏன்னா மனுஷனை வந்தால் கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா. பாம்பு உருவம் எடுத்து உள்ளே வந்தான். அந்த ரூமுக்குள்ளே வந்து சிவனுக்கு பக்கத்தில் அவனுக்கு உதவியாளர்கள், அதாவது பாதுகாப்பாளர் இருந்தாங்க இல்லையா, அவனை இப்படி கொத்தை வந்து இப்படி கொத்தை வந்து பயங்காட்டி அவங்களை விரட்டிட்டான். உத்தால குசும்பை, உத்தால குசும்பைங்கிறது பார்வதியோட தோழி. அவ இருந்த அவளையும் பயங்காட்டி விரட்டி விட்டான். விரட்டிட்டு என்ன பண்ணா, அழகா பார்வதி மாதிரியே ஒரு உருவத்தை மாற்றிக்கிட்டான். பார்வதி மாதிரியே உருவத்தை மாற்றிக்கிட்டு சிவபெருமான்கிட்ட போய் அவர்கிட்ட வந்து சல்லாபம் பண்ணுறதுக்காக போனால், அவரும் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அவருக்கு தெரியாத அவர் ஈசனாச்சு, அவருக்கு தெரியும், தெரிஞ்சு போச்சு. அவரையும் அவங்க அவனோட சல்லாபம் பண்ணுற மாதிரி பண்ணி அப்படியே நெ நெருக்கிட்டார். நெருக்கி அப்படியே அவனை கொன்னுட்டாரு.
ம்
கொன்னுட்டு என்ன சொன்னார், நீ வந்து சல்லாபம் பண்ணுங்கிறதுக்காக ஒரு கெட்ட எண்ணத்தோட ஒரு ஒரு மோசமான எண்ணத்தோட வந்து என்கிட்ட வந்து அழிஞ்சு போயிட்ட.
ம்
அதனால உன்னோட பெயரால் இந்த மாதம் வந்து ஆடி என்று அழைக்கப்படும்.
ஓகே.
உன்னோட பெயரால் இந்த மாதம் ஆடி என்று அழைக்கப்படும். சரி, நீ வந்து தவறான நோக்கத்தோடு வந்து என்கிட்ட வந்து செலவு பண்ண நினச்சதால இந்த ஆடி மாதத்தில் புதுமண தம்பதிகள் ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாது. அப்படி ஒன்று சேர்ந்தா ஒன்று சேரக்கூடாது, க திருமணம் இது நடத்தக்கூடாதுன்னு சொன்னேன்.
ம்
என்னென்னா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் வந்து எல்லாருடைய மனிதனுடைய உடம்புலையும் வந்து ஒரு அசுரத்தன்மை இருக்குமா.
ம்
மனுஷங்க பொதுவாக எந்த மனுஷனோட உடம்புலையும் ஆடி மாதம் ஒரு அசுரத்தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அப்போ அந்த ஆடி மாதம் சேர்றதால பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் எப்படி இருக்குன்னா, ரொம்ப கொடூரமான சுபாவம், ரொம்ப ஹார்டு மைண்டடாக இருக்கும், ரொம்ப கடினமான மனசு படைத்தவங்களா, முரட்டு சுபாவம் உள்ளவங்களா இருப்பாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப தரித்திரத்தோடு இருப்பாங்க. குழந்தை அப்பா அம்மாவெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. அதனால தான் ஆடி மாதம் சேரக்கூடாது. ஆடி மாதம் சேர்ந்தால் அதில் பிறக்கிற குழந்தைங்க வந்து இந்த மாதிரி இருக்கும். அதனால் ஆடி மாதம் சேராதீங்கன்னு அவர் வச்சுட்டார். இது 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 இந்த விதி விதித்தது யாருன்னா சிவபெருமான்
ஓ, சரிங்க சார். சரிங்க சார். ஏன்னா இது ஒரு எல்லாருக்கும் ஒரு சந்தேகமாகவே இருக்குங்க சார்.
சொல்லுங்க.
ஆடி மாதம் வந்து திருமணம் செய்யக்கூடாதுன்னு விதி இருக்குது. ஆடி மாதம்
ஆனால் சார், பக்கத்தில் ஒரு நெய்பர் இருக்காங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் தான் திருமணம் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி பண்ணுறவங்களும் இருக்காங்களே சார்.
அதாவது ஆடி எங்கே கல்யாணம் பண்ணுவாங்கன்னா கர்நாடகாவில் ஆடி மாதம் கல்யாணம் பண்ணுவாங்க. எப்போ பண்ணுவாங்கன்னு சொன்னால் ஆடி மாதம் கழித்து கல்யாணம் பண்ணுவாங்க.
ம். இவங்க கன்னடக்காரங்க.
அப்போ எப்போ அங்கெல்லாம் அங்கே வந்து அவங்களுக்கு சாந்திரமான மாதம் அப்படிவாங்க. இப்போ இப்போ கர்நாடகா ஆந்திராலெல்லாம் சாந்திரமான மாதம், நம்ம தமிழ்நாட்டில் சௌரமான மாதம்.
ம்.
அது சாந்திரமான மாதம்னா சந்திரனே அடிப்படையாக கொண்ட மாதம்.
ஓகே.
சௌர மாதம்னு சொன்னால் சூரியனை அடிப்படையாக கொண்ட மாதம்.
ம்.
இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு அமாவாசைக்கு மறுநாள் தான் மாதமே ஆரம்பிக்கும்.
ம்.
அமாவாசைக்கு அடுத்து பிரதமை இருக்கு இல்லையா, பிரதமையில் மாதம் ஆரம்பித்து அமாவாசையோடு முடியும். அமாவாசை தான் அவங்களுக்கு கடைசி நாள், மாதத்தோட கடைசி நாள். மத்தியில் பௌர்ணமி வரும்.
ஓகே.
இப்போ சைத்திர, வைசாக, ஜேஷ்ட, ஆஷாட, சிரவண, பாத்திரபத, அஸ்வின, கிருத்திகா, மார்கசீர, அப்புறம் வந்து புஷ்ய, மாக, பல்குனி, இந்த மாதிரி மாதம் மாதத்துக்கு பேர் வரும்.
ம். ம். பரணி. ஓகே.
கரெக்டாக மத்தியில் வந்து அவங்களுக்கு பௌர்ணமி வரும்.
இப்போ பொதுவாக ஆடியில் கல்யாணம் பண்ணால் சித்திரையில் குழந்தை பிறக்குங்கிற ஒரு.
இல்லை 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 அதாவது அது நிறைய பேர் அந்த கேள்வி கேட்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க, இப்போ இந்த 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 வருஷம் வந்து விசுவாச வருஷத்தில் வந்து ஆடி மாதம் எப்போன்னா எட்டாம் தேதியே அமாவாசை வந்துடுது.
ம். ம்.
ஆடி எட்டாம் தேதி, ஜூலைக்கு இருபத்தி நாலு.
ஓகே. ம்.
இப்போ ஆடி எட்டாம் மாதமே வந்துடுதுன்னா ஆடி எட்டோட இந்த ஆடி மாதம் தோசை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் ஆவணி ஸ்டார்ட் ஆயிரும் அவங்க இதுக்கெல்லாம்.
ம்.
உதாரணமாக இந்த வருஷம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆவணி அவிட்டம் எங்கே வருதுன்னு சொன்னால் ஆடியிலே வந்துடுது.
ஓகே.
ஆடியில் வரும், ஆனால் அதுக்கு பேர் ஆவணி அவிட்டம்.
Okay sir.
பூணூல் போடுவாங்க இல்லையா, அதான் ஆவணி அவிட்டம்.
கரெக்ட். ஆவணி அவிட்டம்.
ஆவணி அவிட்டம் எப்போ வருது அப்படின்னா இருபத்தி நாலு.
ஓகே.
எதுக்கு இருபத்தி நாலு? ஆடி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வருது.
ம்.
இது இதுக்கு வந்து ஒன்பதாம் தேதி வரும்.
ம்.
இதுக்கு இங்கே இங்கே ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரும்.
ஒன்பதாம் தேதி வரும்.
ஆக இது வந்து இதுக்குள்ளேயே வந்துடுது, ஆடிக்குள்ளேயே வந்துடுது. ஆனால் ஆவி ஆவணி அவிட்டம்னு பேர்.
ஆவணி அவிட்டம். ஓகே.
ஏன்னா அவங்க கணக்கு அது வந்து ஆடி மாதம்.
ம்.
ஆவணி அவிட்டம் வந்து எப்பவுமே பௌர்ணமி ஒட்டி வரும். அவிட்டத்தில் பௌர்ணமி சேர்ந்து வரும், இல்லை தனியாக கூட வரும்.
ஓகே.
எட்டம் கண்ட எட்டாம் நாள் அட்டமி அப்படிவாங்க. எட்டம் கண்ட எட்டாம் நாள் கோகுலாஷ்டமி.
ம். ம்.
இது ஒரு பழமொழி.
ஓ, சரிங்க சார்.
எட்டம் கண்டு எட்டாம் நாள்னா ஆவணி விட்டத்துலேருந்து கரெக்டாக எட்டாம் நாளில் வந்து கோகுலாஷ்டமி வரும்.
ம். கோகுலகிருஷ்ணன்.
இது ஒரு கணக்கு, இது பழமொழி.
ம். சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால் அவங்க மாதம் வந்து சாந்திரமான மாதம் கணக்கு.
ம்.
சாந்திரமான மாதத்தில் அவங்க பண்ணுறது கரெக்டு. ஆடி அமாவாசைக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணலாம்.
ம்.
ஆனால் அந்த தைரியம் நம்மளுக்கு கிடையாது இல்லையா?
சரி. Correct sir.
தாராளம் நானும் சொன்னேன், தாராளம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஓ, சரிங்க சார்.
ஒவ்வொரு அமாவாசையுமே அந்த மாதம் முடிஞ்சிடும். ஆடி ஆடி அமாவாசையோட ஆடி மாதம் முடிஞ்சிடும்.
ம்.
மார்கழி அமாவாசையோட மார்கழி மாதம் முடிஞ்சிடும்.
ம்.
புரட்டாசி அமாவாசையோட இந்த புரட்டாசி மாதம் முடிஞ்சிடும்.
இப்போ
அது அமாவாசை டு அமாவாசை தான் உங்களுக்கு வந்து ஒரு மாத கணக்கு.
ம்.
அந்த கணக்குப்படி பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஓ, சரிங்க சார். ஏன்னா இப்போ இன்னொரு கருத்து என்னென்னா சார், இந்த சித்திரை மாதம் குழந்தை பிறக்கும், அது தகப்பனுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கூட ஜோதிடர்கள் அதை தவிர்க்கிறதா கூட ஒரு பரவலான கருத்துக்கள் இருக்குது சார்.
அதுக்கு அதுக்கு கணக்கு இல்லை.
ம். சரிங்க சார்.
பொதுவாக ஆடி மாதங்கிறது ஆடி மாதத்துலேருந்து எல்லா மனிதனுடைய உடம்புலையும் கூட ஆடி மாதத்தில் அசுத்தன்மை இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம். ஓ, சரிங்க சார்.
அதனால் அப்போ சேர்றதால கணவன் மனைவி சேரும்போது பிறகு குழந்தை வந்து ரொம்ப ஹார்ட் மைண்டடாக இருக்கும், ரொம்ப முரட்டு சுபாவம்.
ம். ஹார்ட் ம் சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
இந்தாங்க காரணம்.
நல்ல விளக்கம் சார். மற்றும் ஒரு காணொலியில் உங்களிடம் சந்திக்கிறேன் சார். நன்றி சார்.